The Honorable Correspondent, the respected, hardworking principal, the honest A O, the great Vice Principal, efficient S V R school teachers, future leader of student, good morning to all. Tamil Nadu ex-Chief Minister Kamarajar birthday, education developing also. அதாவது படிக்காத கர்ம வீரர் காமராஜருக்கும் ஆங்கிலம் தெரியும். அவரை பற்றி பேச வந்த எளியவனாகிய எனக்கும் ஆங்கிலம் தெரியும் என்பதை ஒரு அறிமுக உரையாக ஆங்கிலத்தில் சொன்னேன். Tamil கண்களை போன்றது, ஆங்கிலம் கண்ணாடியை போன்றது. அவ்வப்போது ஆங்கிலம் தேவைப்படும் போது நாம் பேச வேண்டும். ஆனால் எப்பொழுதும் நிலைத்திருப்பது நமது செம்மொழியான Tamil. அந்த செம்மொழியில் நாம் காமராஜரை புகழ்ந்து பேசுவோம். புகழுக்கு உரிமையானவர் Kamaraj, பண்புக்கு உரிமையானவர் Kamaraj, போற்றுதலுக்கு உரிமையானவர் Kamaraj. அப்படியாப்பட்ட Kamaraj விருதுநகரில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர் பெயர் குமாரசாமி, சிவகாமி. அவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் Kamaraj. பெற்றோர்கள் வைத்த பெயர் காமாட்சி. அவரை அன்புடன் வீட்டில் அழைத்த பெயர் ராஜா. அதனால்தான் அந்த நாட்டிற்கே அவர் ராஜாவாக மாறினார். இருவரும் இரு பெயரும் சேர்த்துதான் அவரை காமராசர் என்று எல்லோரும் அன்புடன் அழைத்தார்கள். அவர் தொடக்கப்பள்ளி வரைதான் படித்தார். எழுத கற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் பள்ளி செல்வதை அவர் நாடவில்லை. பின்னர் ஜவுளிக்கடையில் வேலை பார்த்தார். அதற்கப்புறம் சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். சிறையும் சென்றார். சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றிய ஒரு பெருமை காமராசருக்கு தேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெருமையும் பெற்றார். ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராகவும் பணியாற்றினார். அக்டோபர் இரண்டாம் நாள் இந்த உலகை அவர் உயிர் நீத்தார். அவருடைய பூத உடலை சென்னை கிண்டியில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. அவருக்கு அவர் இறந்த பின்னும் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதும் கொடுக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு Kamaraj நூற்றாண்டு விழா என்பதை அரசால் கொண்டாடப்பட்டது. இப்படி பல பெருமைக்குரிய Kamaraj அவர் பெயரிலேயே மதுரையில் Kamaraj பல்கலைக்கழகம் என்ற நிறுவன பல்கலைக்கழகத்தை உருவாக்கப்பட்டது. அப்படியாப்பட்ட Kamaraj திருமணம் செய்யாத செய்யாத ஒரு இல்லற துறவியாகவே வாழ்ந்தார். வெள்ளாடை அணிந்த ஒரு துறவி என்றால் Kamaraj. கிங் மேக்கர் Kamaraj, அரசியல் பீஷ்மர் Kamaraj, கருப்பு காந்தி Kamaraj, எல்லோராலும் அழைக்கப்பட்ட அந்த Kamaraj தன் வாழ்நாள் முழுவதும் மாணவர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் தன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு காலணியையும் சீருடையும் மதிய உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியவர் தான் Kamaraj. அவருடைய காலம் ஒரு பொற்காலம். அவர் இந்த நாட்டிற்கே கிடைத்த ஒரு கொடை. அவருடைய முதலமைச்சராக இருந்த காலம் தமிழகத்திற்கே கிடைத்த ஒரு பொற்காலமாக இருந்தது. இந்த இந்தியாவுக்கே ஒரு பிரதமராக வர வேண்டிய கூடிய சூழ்நிலை அவருக்கு வந்தது. ஆனால் அந்த பிரதமர் பதவி வேண்டாம் என்று சொன்னவர் Kamaraj. அப்போதையே இந்த நாட்டிற்கு ஒரு பெண் தான் தலைமை ஏற்க வேண்டும் என்பதை அறிமுகம் செய்தவர் Kamaraj. அவருக்காக பார்லிமெண்டே காத்திருந்தது. அவர் அறிமுகப்படுத்திய ஒரு பெண்மணி யார் என்றால் இந்திரா காந்தி. அதே போலதான் நமது பள்ளியிலும் ஒரு சிறந்த பெண்மணி இருக்க வேண்டும் என்பதற்காக முப்பெண்மணியை நம் பள்ளி நிறுவனம் Kamaraj ஐ போல் நிர்வாகம் பண்ணியிருக்கிறது.
அந்த அளவுக்கு ஒரு திறமையானவர் யார் என்றால் Kamaraj. அப்படியாப்பட்ட Kamaraj ஐ போல் நாமும் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அதான் கல்வி வளர்ச்சி நாள். ஒவ்வொருவரும் சாதனை படைத்தால்தான் அந்த நாள் வளர முடியும். அதுபோல் போன ஆண்டு நம் பள்ளியில் வெற்றி பெற்றதுக்காக நமது பள்ளி முதல்வருக்கு பெஸ்ட் முதல்வர் என்ற பதவியும் கொடுத்தது இந்த நமது பள்ளிக்கு. அந்த பெருமையும் நமது முதல்வர் வாங்கினார். இப்படி ஒவ்வொரு புகழும் பரிசும் கிடைத்தது. Kamaraj இன்னும் இறக்கவில்லை, அவருடைய ஆன்மா இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய மூலமாக நமது கரஸ்பாண்டன்ட் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை குறைந்த விலைக்கு ஏழை எளிய குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். குறைந்த விலையில் டிரான்ஸ்போர்ட் வசதி, கல்வி வசதி, இப்படி சிறந்த தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் நமது கல்வி நிறுவனம். வருங்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் சிறந்த தலைவராக வர வேண்டும். யாரை போல? எளிவரை போல. எதற்கும் பற்று இல்லாதவர்தான் Kamaraj. அதான் நாட்டார் என்று சொல்வார்கள். அவர் பெண்ணை நாடவில்லை, பதவியை நாடவில்லை, புகழை நாடவில்லை, எதையும் நாடாமல் இருந்ததனால்தான் அவர் நாட்டார் என்று சொல்லப்பட்டது. அதனால்தான் அவர் இறந்ததுக்கு அப்புறமும் அவர் வீட்டை சோதனை பெறும்போது வெறும் அஞ்சு ரூபாய் மட்டும்தான் வைத்திருந்தார். அந்த அளவுக்கு ஒரு எளியவர், ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த தலைவர் என்றால் Kamaraj. அவர்
சார் பேசுனது பயங்கரமா கைத்தட்டல் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஆ எஸ், என்ஜாய் பண்ணா மட்டும் பத்தாது, நீங்க நல்லா படிச்சு காட்டணும். அதுதான் Kamaraj ருக்கு நீங்கள் செய்யக்கூடிய கைமாறு. Kamaraj என்பவர் அவருடைய ஆறாம் வகுப்பு கூட அவர் தாண்டல. இப்ப நீங்கெல்லாம் அவரோட அதிகம் படிச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒருவருடைய பிறந்த நாளை ஏன் நம்ம வந்து கல்வி வளர்ச்சி நாள் என்று கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? யாருக்கா தெரியுமா? இப்ப நான் கொஸ்டின் மட்டும் தான் கேட்பேன், ஆன்சர் நீங்க சொல்லணும். ஆறாம் வகுப்பு கூட தொடாத ஒருவருடைய பிறந்த நாளை நாம் ஏன் கல்வி வளர்ச்சி நாள் என்று கொண்டாடுகிறோம்? சொல்லாமா? யார் வேணா சொல்லலாம். Anybody from that side? தெரியல. சரி, நான் சொல்றேன். Kamaraj முதலமைச்சராக இருந்த பொழுது மருத்துவக் கல்லூரியில் இடம் தேடுவதற்காக அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்தது, விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. பொதுவாக முதலமைச்சருக்கு பத்து சீட்டு உண்டு கல்லூரியில். எல்லா முதலமைச்சரும் ஒரு வாரம் பத்து நாள் எடுத்துக்கிட்டு அது யாருக்கு தரலாங்கிறத மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணி ரெக்கமெண்டேஷன் பேசிஸ்ல ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா Kamaraj தனக்கு வந்த உடனேயே அந்த விண்ணப்பத்தை எடுத்து பேர் என்ன, அவங்க அப்பா பேர் எதுவுமே பார்க்கல, ஃப்ரண்ட் பேஜே அவர் பார்க்கல. ரெண்டாவது பக்கத்தை திருப்பி அந்த பக்கத்துல இருந்து செலக்ட் பண்ணி பத்து பேரை உடனே கொடுத்துட்டாரு. எல்லாரும் கேட்டாங்க, எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க, நீங்க உடனே பத்து பேரை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னாருன்னா, யாருடைய பெற்றோர் கையொப்பமிட தெரியாமல் விரல் ரேகையை பறித்திருக்கிறார்களோ அவர்களை நான் தேர்வு செய்தேன். ஏனென்றால் அவர்களுடைய கல்வி அறிவற்ற பெற்றோர்களுடைய குழந்தைகள் கல்வி கற்றவர்களாக மாற வேண்டும் என்று கூறி பத்து பேரை பேரை பார்க்காமலே அவருடைய பெற்றோருடைய கையெழுத்தை வைத்தே செலக்ட் பண்ணி கொடுத்தாரு காமராஜர். அப்படி முதல் பட்டதாரியை உருவாக்கிய ஒரு மனிதர் தான் காமராஜர். அதனாலதான் அவருடைய பிறந்த நாளை நாம் என்னன்னு கொண்டாடுறோம், கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அவர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். சார் சொன்னாங்க, பயங்கரமா கைத்தட்டுறீங்க. மதிய உணவு திட்டம் மட்டும் இல்ல, இன்னையிலிருந்து காலை சிற்றுண்டியும் வழங்கப்படுகிறது. தெரியுமா யாருக்கு? யாருக்கு சொல்லுவா, யாருக்கு கொடுக்குறாங்க இன்னைக்கு? இன்னையிலிருந்து காமராஜருடைய பிறந்த நாள் முதல் காலை சிற்றுண்டியும் பள்ளியில் வழங்கப்படுகிறது. எந்த ஸ்கூல்ல? கவர்மெண்ட் ஸ்கூல்ல. கவர்மெண்ட் மட்டும் பத்தாது, இன்னும் கரெக்டா சொல்லணும். எஸ்விஆர்ல சொல்லல நானு, கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லையா? கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலை பத்தி எல்லா நியூஸும் தெரியும் போல. உட்காரு. கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்னு கிடையாது, உதவி பெறும் பள்ளிகளிலும், இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அரசு பள்ளிகளில் மட்டும் மதிய உணவு திட்டம் அமலுக்கு வந்தது. இப்பொழுது உதவி பெறும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும், எய்டட் ஸ்கூல் இருக்குல்ல, அங்கேயும் காலை உணவு திட்டம் இன்று முதல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொன்னார் இல்லையா வள்ளுவர். அர்த்தம் தெரியும் இல்லையா? நம்ம கேட்பதற்கு எந்த செய்தியும் இல்லாத சமயத்துல வயிற்றுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இவர் வந்து மாடர்ன் திருவள்ளுவர், மாடர்ன் திருவள்ளுவர் காமராஜர், அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து இரைப்பையை மட்டும் பார்க்கல, புத்தக பையை மட்டும் பார்க்கல, அதோடு சேர்த்து இரைப்பையையும் பார்த்தார். சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டவங்களால தான் படிக்க முடியும். ஆகவே செவிக்கும் உணவு வேண்டும். இன்னொன்னு என்ன சொல்லும் போது தெரியலையா? புத்தக பையை மட்டும் பார்க்கவில்லை, இரைப்பையையும் பார்த்தார். ஆகவே செவிக்கு உணவு மட்டும் போதாது, வயிற்றுக்கும் உணவு வேண்டும் என்று நினைத்துதான் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இப்பொழுது சிற்றுண்டியும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காமராஜர் தனக்கென எதுவுமே வைத்துக்கொள்ள அப்படின்னு சொன்னார் இல்லையா சார், அது முற்றிலும் உண்மை. ஒருத்தர் இப்ப நம்ம பாட்டு எழுதுற படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பாட்டு பாடுறாங்கன்னா எஸ்பிபி மாதிரி பாடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அது ஒரு கதை எழுதணுமா சுஜாதா மாதிரி எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று நம்ம ரோல் மாடலா வச்சிருக்கிறோம். ஆனால் அரசியலில் நுழைபவர்கள் காமராஜர் மாதிரி நம்ம ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் கூட நினைக்கிறதே கிடையாது. அதுதான் நம் நாட்டினுடைய சாபக்கேடு. அவரை போல தன்னலமற்றவராக, அவருக்குன்னு எதுவுமே கிடையாது. அவர் இறந்த பொழுது அவருடைய வீட்டை வந்து காங்கிரஸ் எடுத்துச்சு, அவருடைய வீட்டை வீட்டுக்காரர் ஓனர் எடுத்துக்கிட்டார், அவருடைய காரை காங்கிரஸ் எடுத்துருச்சு, அவருடைய உடலை தீக்கு இரையாக்கப்பட்டது உடல். அவருக்கு மிஞ்சியது அவருடைய பெயர் மட்டும் சரித்திரத்தில் இடம்பெற்றது. புரியுதா? அவர் தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாதனால் தான் சரித்திரத்தில் அவர் பெயர் இடம்பெற்றது. அப்படிப்பட்ட காமராஜர் வாழ்ந்த காலம் பொற்காலம். காமராஜர் காலமானார்.
பொற்காலமும் நம்மிடமிருந்து காலமானது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கப்புறம் அப்படி ஒரு தலைவர் இன்னுமே வரல. மீண்டும் யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பில் நாம் இருக்கிறோம். சரியா? புரியுதா? இப்போ Kamaraj எப்படிப்பட்டவர்னு, பொருள் நாடார், பொன் நாடார், செல்வம் நாடார், புகழ் நாடார், தன் தாயையும் நாடார், ஆகவே நாடார் நாடாண்டார் நலமாகவே அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய நாடார் என்பது அவருடைய தெரியும் உங்களுக்கு என்னன்னு, அவருடைய குலத்தை மென்ஷன் பண்ணி நாடார், நாடுதல் என்றால் விரும்புதல் தெரியுமா? எதையுமே அவர் விரும்பல. கைத்தட்ட மாட்டேங்கிறீங்களே, புரியல? ஆ? இதுதான் எங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வெகுமதி. புரிஞ்சுக்கிட்டு கைத்தட்டணும். சும்மா ஓன்னு சத்தம் போட்டு பிரயோஜனம் இல்லை. You should understand the meaning of it. நாடுதல் என்றால் விரும்புதல். அவர் எதையுமே நாடல, நாட்டினுடைய நலத்தை மட்டும் நாடியதால் தான் அவர் நாடார், நாடாண்டார் நலமாகவே என்று அவருடைய சிறப்பை பற்றி பேசப்படுகிறது. சரி, மாணவர்களுக்கு இப்போ சான்ஸு. அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடுவாங்க டீச்சர். உங்களுடைய திறமையை உங்களுடைய திறமையை மேடையில தான் பார்க்கணும். சும்மா நீ பெருசா நான் பெருசா சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு இதுல இல்ல. நீ உண்மையிலேயே திறமையானவன் என்றால் உன்னுடைய திறமையை வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும். பேசி பார்க்கலாம் திறமையா, அப்ப நான் ஒத்துக்கிறேன் நீ திறமையுடையவன் அப்படின்னு சொல்லி. உங்களுக்குள்ளாரே சண்டை போட்டுக்க கூடாது. ஓகே, விஷஸ். நூத்தி இருபத்தி இரண்டாவது Kamaraj பிறந்த தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ எல்லாம் நல்லா இருக்கீங்களாலே? எல்லாம் சாப்பிட்டீங்களாலே? போ போன வருடம் என் பிறந்த நாளை கொண்டாடினீங்களே, அதை விட இப்போ நல்லாவே கொண்டாடிட்டீங்களே. அதே போல நீங்க பரிசு பெற்றதும் பேசுனதும் தெரியல. அதே போல நல்லா படிச்சு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். செய்வீங்களாலே? அடுத்த வருடம் சந்திப்போம்ல. நன்றி, வணக்கம்.
கல்வி வளர்ச்சி நாளை காண வந்த Kamaraj அவர்களுக்கு நன்றி. வானுக்கு.